முடி உதிர்வை தடுத்து முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஹேர் ஆயில் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது முடி உதிர்வு ஏற்படுறதுக்கான காரணங்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சில பேருக்கு முடிக்கு தேவையான சத்து கிடைக்காததாலையும் முடி உதிர்வு ஏற்படும். அப்புறம் தலையணை உரையை அழுக்காக நம்ம யூஸ் பண்ணும் பொழுது இந்த மாதிரி பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து முடி உதிர்வு ஏற்படும். அதே போல் தலைமுடிக்கு யூஸ் பண்ணுற சீப்பை நம்ம க்ளீன் பண்ணாமல் அழுக்கோடு நம்ம சீவிட்டு இருக்கிறதுனாலையும் முடி உதிர்வு ஏற்படும். அடுத்ததாக உள்ள காரணம், தலைமுடிக்கு சரிவர எண்ணெய் தேய்க்காததாலையும் முடி உதிர ஆரம்பிக்கும். உடல் உஷ்ணமாக இருந்தாலும் முடி உதிரும். அதே மாதிரி அடிக்கடி தலைக்கு குளிக்கணும், அழுக்கோட தலை இருந்தாலும் முடி உதிரும். பல்வேறு சுற்றுப்புற காரணிகளால் நம்மளோட கூந்தல் பொலிவிழுந்து போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் உச்சந்தலையில் பிரச்சனை ஏற்படுறது, பொடுகு மற்றும் இதர தொந்தரவுகளும் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு வேறு சில காரணங்களால் கூட முடி உதிரலாம். இந்த காரணங்களை ஓரளவு சரி செய்யுங்க, முடி உதிர்றது குறையும். அப்படியும் முடி உதிர்வு ஏற்படும் பொழுது நாம் தயாரிக்க போகிற இந்த எண்ணெயை தயார் பண்ணி தேய்ச்சிட்டு வரும் பொழுது உங்களுக்கு முடி உதிர்வது கட்டுப்படும். இந்த எண்ணெயை ஸ்கால்ஃபில் வர மாதிரி நல்லா தடவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து டெய்லி தலைக்கு தேய்ச்சி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல குப்பைமேனி செடியை எடுத்துக்கோங்க. இந்த குப்பைமேனி நம்மளோட முடி உதிர்வை தடுத்து கூந்தல் வளர்ச்சிக்கு எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம தலைமுடிக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கூந்தலோட வேர்க்கால்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இந்த குப்பைமேனியை நம்மளோட தலைமுடிக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம ஸ்கால்ஃபில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம் ஊக்குவிக்கப்படும். இந்த மாதிரி ஸ்கால்ஃபில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும் போது கூந்தலோட வேர்க்கால்கள் வலிமையடையும். இதன் காரணத்தினால முடி உதிர்றது அல்லது முடி உடையிறது இதெல்லாம் தடுக்கப்படும். இப்போது ரெண்டு கைப்பிடி அளவு குப்பைமேனி செடியை அந்த இலையை மட்டும் நம்ம உருவி எடுத்துக்குவோம். அடுத்ததாக நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு கருவேப்பிலையை பயன்படுத்த போகிறோம். இந்த கருவேப்பிலை இளநரையை தடுக்கக்கூடிய அற்புதமான மருந்து அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கருவேப்பிலையை ஜூஸ் பண்ணி டெய்லி நம்ம சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினை அதிகரித்து ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் முடி உதிர்வு பிரச்சனையை சரி செய்யும். இந்த கருவேப்பிலையில் கார்பசோல் ஆல்டிஹைடு அப்படின்னு ஒரு ப்ராப்பர்ட்டி நிறைஞ்சிருக்கு. இது ஸ்கால்ஃபுக்கு பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொடுக்கும். சில பேருக்கு தலையில் அரிப்பு ஏற்படும், அதனால் முடி உதிரும். அதை தடுக்கிறதுக்காக இந்த ஹேர் ஆயிலில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ சத்து கண் பார்வை குறைபாட்டை சரி செய்கிறதோட முடி வளர்ச்சியையும் அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யும். இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் தான் முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதோடு மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் நிறைஞ்சிருக்கிறதுனால இது கூந்தலுக்கு ஈரப்பதத்தை கொடுக்கும். இந்த பீட்டா கரோட்டின் தான் நரைமுடி வராமையும் தடுக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிற இலை வேப்பிலை. வேப்பிலை முடி வளர்ச்சியை தூண்டி முடி உதிர்வை குறைக்கும். இதற்கு வாரம் இருமுறை இந்த எண்ணெயை நம்ம தலையில் ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம்.
சில பேருக்கு ஸ்கேல்ஃபில் நோய் தொற்று எதுவும் இருக்கும், அதுக்கு இந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது இந்த நோய் தொற்று சரியாகும். உங்களுக்கு தலையில் தாங்க முடியாத அரிப்பு இருந்தாலும் கூட இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்பொழுது உங்களோட அரிப்புனால் ஏற்படுற முடி கொட்டுறது நிற்கும். இதனால் பொடுகு நீங்கி முடி உதிர்றது நிற்கும். தலையில் பொடுகு அதிகமாக இருக்கிறவங்க இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். வேகமாக முடியும் வளர ஆரம்பிக்கும். அடுத்ததாக கையாந்தரையை எடுத்துக்கலாம். இந்த கரிசலாங்கண்ணியில் இரும்பு சத்து, calcium, magnesium, vitamin D, vitamin E இந்த மாதிரி சத்துக்கள் நிறையவே இருக்குது. இந்த சத்துக்கள் முடி பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும். கையாந்தரை என்று சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணியை நம்ம பயன்படுத்தும் போது முடி உதிர்தல், பொடுகு, முன்கூட்டியே நரைத்தல் இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். அடுத்ததாக கற்றாழை எடுத்துக்கலாம். சோற்று கற்றாழையில் இருக்கக்கூடிய ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்து அலசி வச்சுக்கலாம். இந்த ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். நாம் இப்போது நானூறு எம்எல் அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ நாம் எடுத்த எல்லா பொருட்களையும் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கோம். ஏற்கனவே ஒரு கற்றாழையில் உள்ள ஜெல்லை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அது பத்தாது. ஏன்னா இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கிறதுக்கு தண்ணி யூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இந்த கற்றாழை ஜெல்லை தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ சொன்ன எல்லா பொருட்களையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்குது. ஏன்னா இதில் கையாந்தரை சேர்த்துருக்கறதுனால இந்த கருப்பு நிறம் வருது. இப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டு அந்த தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அரைச்சி விழுத அந்த எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடணும். ஜாக்கிரதையாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விழுதை எண்ணெய் கையில் தெரிச்சிடாமல் போடணும். இப்போ நல்லா கொதித்து நுரையெல்லாம் பொங்கி அடங்கினதுக்கப்புறம் அந்த அதை லைட்டாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் ஆற வைக்கணும். இப்போது நுரையெல்லாம் பொங்கி அடங்கிருச்சு. இப்போ ஆற வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் உச்சந்தலை மற்றும் வேர்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர்ச்சியை தூண்டும். அதோட இந்த எண்ணெய் வந்து மயிர்கால்களை புதுப்பிக்கும். இந்த எண்ணெய் வந்து வட்ட வடிவ இயக்கத்தில் நாம் ஒரு பத்து நிமிஷம் தலையில் தேய்ச்சிட்டே இருக்கணும். இந்த எண்ணெயில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம குளிக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். இந்த எண்ணெயை நம்ம தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரும்போது முடி அடர்த்தியாக வளரும். எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு சல்லடை வச்சு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டின அந்த மூலிகை எண்ணெயோட இன்னொரு பொருளை நம்ம சேர்க்கணும். அந்த பொருளோட பேர் வேம்பாலம்பட்டை. இதை வந்து நம்ம சேர்க்கும்போது முடி வளர்ச்சி இன்னும் அதிகரிக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வேம்பாலம்பட்டை அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த வேம்பாலம்பட்டையை கொஞ்சம் அளவு எடுத்து காய்ச்சி வடிகட்டி வச்ச எண்ணெயில் நம்ம போடணும். முதல் நாள் நைட்டு போட்டுட்டு மறுநாள் வடிகட்டும் போது அது சிவப்பு கலர் எண்ணெயாக மாறி இருக்கும். மறுநாள் அந்த வேம்பாலம்பட்டையை ஊற வச்ச எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேறு பாட்டிலில் நம்ம ஊற்றி தலைக்கு தடவும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் மயிர்கால்களை வலுப்படுத்துறதுக்கும் முன்கூட்டியே நரைப்பதை தடுக்கிறதுக்கும் பயன்படும். சொல்லப்போனால் ஒட்டுமொத்த முடி பிரச்சனையையும் சரி பண்ணும். இந்த எண்ணெயை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும் பொழுது மயிர்கால்களில் ஏற்படுற வீக்கம் சரியாகும். அப்புறம் உச்சந்தலையில் மென்மை குறைந்து முடி வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த எண்ணெய் முடிவேர்களுக்கு ரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முடிக்கு தகுந்த போஷாக்கையும் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் பாக்டீரியா, பொடுகு, நோய் தொற்று இன்னும் பல காரணங்களால் ஏற்படுற முடி உதிர்வை தடுத்து முடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவக்கூடிய எண்ணெய் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்தோம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.